வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நண்பர்களுக்கு வணக்கம். நான் வடலூர்லேருந்து துரை. இன்றைக்கி இந்த ஜாதகத்தில் இன்றைக்கி ஒரு உதாரண ஜாதகம் பார்க்க போகிறோம். இது ஒரு அற்பாயுள், குறைந்த வயசில் இறந்த ஒரு ஜாதகம். இந்த ஜாதகத்தை ஆய்வுக்கு எடுத்துக்கிறோம். ஒரு பெரும்பாலுமே நம்ம வந்து டிஎன்ஏ ஜோதிடத்தில் குறைஞ்ச வயசில் இறந்தவங்க ஒரு குடும்பத்தில் இருக்கணும் அப்படின்னா அந்த குடும்பத்தில் வந்து குறைந்த வயசு ஆயுள சொல்கிற நட்சத்திரங்கள்னு சொல்லும்போது புனர்பூசம், சுவாதி, அவிட்டம் இந்த நட்சத்திரங்கள் இருக்கிற குடும்பத்தில், புனர்பூசம், சுவாதி, அவிட்டம் இந்த நட்சத்திரங்கள் இருக்கிற குடும்பத்தில் குறைஞ்ச வயசில் இறந்தவங்க கண்டிப்பாக இருப்பாங்க. அற்பாயுள் அப்படின்னும் போது ஒரு 40 வயசுக்குள்ளே இறந்தவங்க அப்படின்னு சொல்லலாம். அதுபோல் வந்து ஒரு 85 வயசுக்கு மேலே வாழ்ந்தவங்களும் அதை நீண்ட ஆயுள் சொல்கிறது. நல்ல கர்மானா நீண்ட ஆயுள், கெட்ட கர்மான குறைந்த ஆயுள் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதுபோல் இது வந்து சனி பகவானோட கர்ம பதிவை வெளிப்படுத்துகிற நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புனர்பூசம், சுவாதி, அவிட்டம் இது அற்பாயில சொல்கிற நட்சத்திரங்கள். ஓகேங்களா? அப்போ ஒருத்தவங்க வந்து குறைஞ்ச வயசில் இருக்கணும்னா லக்னாதிபதி அந்த ஜாதகத்தில் லக்னம் லக்னாதிபதி பாதிக்கப்பட்டிருக்கணும். மூணாம் இடம்ன்றது தைரியம், வீரியம், அதை ஒரு தைரியம், அப்படி தைரியம் இல்லாதான தானே தற்கொலை பண்ணிப்பாங்க. அந்த தைரியம் அதை தற்கொலை பண்ணிக்கிறவங்க ஜாதகத்தில் அந்த தைரியஸ்தானம் அப்படின்ற மூணாம் பாவமும் பாதிக்கப்பட்டிருக்கணும். காரகிரகம் செவ்வாய், ஓகேங்களா, இதுவும் பாதிக்கப்பட்டிருக்கும். அப்படிப்பட்ட ஒரு உதாரண ஜாதகத்தை தான் ஒரு பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு பெண் ஜாதகம். இந்த ஜாதகம் ஒரு பெண் ஜாதகம். இவங்க வந்து 15/1/1997 சாயந்தரம் 5:25க்கு பிறந்திருக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து திருமணம் இன்னும் 10 நாள் இருக்குது. 10 நாள் இருக்கும்போது இவங்க வந்து வீட்டில் யாரும் இல்லாத நேரத்தில் எல்லாம் வெளியில் கோயிலுக்கு எங்கேயோ போயிருந்தாங்க. அப்போ வந்து இவங்க சூசைட், கயிறு தூக்கு போட்டுக்கிட்டு தற்கொலை பண்ணிட்டாங்க. இவங்க இறந்த தேதி 26/10/2023. இவங்க பிறக்கும்போது சுக்கிர தசையில் புதன் புத்தி, கேது அந்தரம் இறந்த அன்னைக்கு. ஓகேங்களா? இப்போ இந்த ஜாதகத்தில் அதுக்கான காரணங்களை நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? நம்ம லக்கணம் வந்து மிதுன லக்கணம். 4ஆம் இடத்துல செவ்வாய் ராகு, 7ஆம் இடத்துல சுக்கிரன் புதன், 8ல் குரு சூரியன், 10ல் சந்திரன் மாந்தி கேது சனி. இந்த கிரகங்கள் தான் அமைப்பு. இந்த கிரகங்கள் இருக்குது. இவங்களுடைய பாதசாரங்கள் எழுதியிருக்கேன். இப்போ இந்த ஜாதகத்தில் வருங்க, லக்கணமே புனர்பூசத்தில் விழுந்திருக்கு. நான் சொன்னல புனர்பூசம் அப்படின்றது, புனர்பூசம் சுவாதி அவிட்டம் அப்படின்றது அவங்களுக்கு வந்து அற்பாயில் இருக்கிற நட்சத்திரங்கள் அந்த குடும்பத்தில் இருக்கும் அப்படின்றோம். அதுபோல் இவங்களுக்கு இருக்கிறதால இவங்களுக்கு அந்த புனர்பூசம் நட்சத்திரம் இவங்களுக்கே இருக்குது அப்படின்றதால இவங்க ஜீன்லேயே அந்த வந்து குறைஞ்ச வயசில் இறந்தவங்க இருப்பாங்க. அப்போ அந்த நட்சத்திரம் வந்து இவங்களுக்கும் வேலை செஞ்சுருக்கு. அப்போ புனர்பூசம் நட்சத்திரம் அவங்க கொடுப்பனையில் குறைஞ்ச ஆயுள் தோஷத்தை இருக்கிறத சொல்லி இது கன்ஃபார்ம் பண்ணியிருக்குங்க. ஓகேங்களா?
சரி, அடுத்தது லக்னாதிபதி எப்படி இருக்காருன்னு பார்ப்போம். லக்னாதிபதி லக்கணத்துக்கு பாதகத்தில் இருக்கார். லக்னாதிபதி லக்கணத்துக்கு பாதகத்தில் இருக்கிறாரு. அவர் யார் கூட சேர்ந்திருக்காரு? லக்கணத்துக்கு 12ஆம் அதிபதியான சுக்கிரன் கூட சேர்ந்திருக்கிறார். ஓகேங்களா? போர்டு தெரியும்னு நினைக்கிறேன். லக்னாதிபதியோட நிலை பாருங்க. லக்னாதிபதி லக்கணத்துக்கு பாதகத்தில் இருக்காரு. அவரு கேது நட்சத்திரம், புதன் வந்து கேது நட்சத்திரம், மூலம் நட்சத்திரம் வாங்கிட்டாரு. அவரு வந்து யார் கூட இருக்கிறாரு? லக்னத்துக்கு 12ஆம் அதிபதியான சுக்கிரன் கூட இருக்கிறாரு. இந்த லக்னாதிபதி யார் யாரோட பார்வை இருக்குதான்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் ராகு கூட சேர்ந்து பார்க்குறாங்க. சனி கேது கூட சேர்ந்து, மாந்தி கூட சேர்ந்து, சந்திரன் கூட சேர்ந்து 10ஆம் பார்வையா இந்த இடத்த பார்க்குது. ஓகேங்களா? இது 4ஆம் பார்வையா இங்கே பார்க்குறாங்க. அதுபோல் சனி பகவான் வந்து 10ஆம் பார்வையா வந்து சனி பகவான் யார் கூட? இந்த பாவத்துக்கு 8ஆம் அதிபதி சந்திரன் கூடயும் கேது கூடயும் மாந்தி கூடயும் சேர்ந்து பார்க்குறாங்க. அப்போ இந்த லக்னாதிபதி பலமாக பாதிக்கப்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்கிறோம். லக்னாதிபதி பலமாக பாதிக்கப்பட்டிருக்காரு. லக்னாதிபதி பலம் இழந்திருக்கிறார். இதுக்கு வீடு கொடுத்த கிரகம், லக்னாதிபதிக்கு வீடு கொடுத்த கிரகம் பாருங்க. லக்னாதிபதி புதன், புதனுக்கு வீடு கொடுத்த கிரகம் குரு பலம் இழந்து போயிட்டார், நீசமாயிட்டாரு. அவரும் லக்னத்துக்கு 8ல. அப்ப இந்த அமைப்பு இந்த லக்னத்துல இந்த லக்னாதிபதி எப்படி பாதிக்கப்பட்டிருப்பாங்க? அப்ப லக்னாதிபதி ஒரு ஜாதகத்துல எல்லா விஷயத்தையும் அனுபவிக்கணும் அப்படின்னா அந்த லக்னாதிபதி பலமா இருக்கணும். இப்போ ஒரு லக்னாதிபதி பாருங்க, கேது சாரம் வாங்கிட்டாரு, லக்னத்துக்கு 12ஆம் அதிபதி சேர்ந்துட்டாரு, 7ஆம் அதாவது லக்னத்துக்கு பாதகத்துல இருக்காரு, செவ்வாய் ராகு கூட சேர்ந்து அதனுடைய 4ஆம் பார்வையில் இருக்காரு. சனி பகவானுடைய 10ஆம் பார்வை, அவரும் வந்து கேது கூடயும் சந்திரன் அந்த இடத்துக்கு, அதாவது இந்த ஸ்தானத்துக்கு 8ஆம் அதிபதியான சந்திரன் கூட சேர்ந்திருக்காரு. நீங்க எந்த ஒரு கிரகத்தை ஆய்வு பண்ணாலும் அந்த கிரகம் இருக்கிற இடத்துலேருந்து எந்த ஆதிபத்தியத்துக்கு உள்ள கிரகம் வந்து அதை பார்க்குது அப்படின்னு பார்க்கணும். நீங்க லக்கணத்துக்கு மட்டும் பார்க்காம லக்கணத்துக்கு 2ஆம் அதிபதி பார்க்குறான்னு இல்லாம லக்கணத்துக்கு இவர் வந்து இந்த புதன் இருக்கிற இடத்துக்கு யாரு அஷ்டமாதிபதி அப்படின்னு இந்த சந்திரனை எடுக்கணும். அப்படி எடுத்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பலன்கள் துல்லியமாக இருக்கும். அதனால இந்த ஜாதகத்தில் இந்த லக்னாதிபதி எந்த அளவுக்கு பலமாக பாதிக்கப்பட்டிருக்காரு பாருங்க. சனி, அதாவது அந்த சனி வந்து இந்த செவ்வாயோட பார்வை, அந்த சனி வந்து செவ்வாயை பார்த்து அந்த செவ்வாய் பார்க்குது. ஒரு செவ்வாயோட பார்வை அப்படின்றதே மைனஸ் சொல்கிறோம். அப்போ சனி பார்த்து செவ்வாய் அப்படின்னும் போது இன்னும் கொஞ்சம் அதிகமான பாதிப்பு அப்படின்னு சொல்கிறோம். வீடு கொடுத்த கிரகமும் நீசமாயிட்டாரு. இந்த அமைப்பு எல்லாமே வந்து இவங்களுக்கு லக்னாதிபதி கெட்டு போனது அப்படின்றது ஒரு பாயிண்ட். லக்னாதிபதி பலமா இல்லை அப்படின்னும் போதே இவங்களுக்கு அது இல்லை. அப்போ அந்த அடுத்ததான் அந்த வீரியம், அதை தைரியம் அப்படின்னு சொல்கிறோம்ல, இந்த மூணாம் பாவம். மூணாம் பாவம் அப்படின்னும் போது இந்த சூரியன் எங்க இருக்க? இந்த பாவத்துக்கு 6ல போயிட்டாரு. தன் வீட்டுக்கு பகை வீட்டில் நீச குரு கூட சேர்ந்துட்டாரு. அப்போ அந்த மூணாம் பாவமும் பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த மூணாம் பாவம் தான் தைரியத்தை சொல்றது. அந்த மூணாம் பாவம் எப்படி பாதிக்கப்பட்டிருக்குன்னா லக்கணத்துக்கு 8ல போயிட்டாரு மூணாம் அதிபதி. அவர் வந்து நீசம் பெற்ற குரு கூட சேர்ந்துட்டாரு. அடுத்தது தன் பாவத்துக்கு 6ல போயிருக்கிறாரு. அப்ப இந்த அளவுலையும் இந்த மூணாம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கு. காரகிரகம் செவ்வாய், அவர் ராகு கூட சேர்ந்து ரெண்டு பேரும் ஒரே உத்தர நட்சத்திரத்தில் இருக்கிறாங்க. அப்போ பலமாக தானே இருக்கணும். செவ்வாயோட சாதாரணமாக செவ்வாய் வந்து தைரியம் வீரியம்னு சொல்கிறோம். ஆனால் அவர் கூட ராகு சேரும்போது இன்னும் முரட்டுத்தனமான தைரியம் இருக்குன்னு சொல்கிறோம். ஆனால் அவர் இருக்கிற இடம் தன்னு அதுக்கு ஆகாத அந்த புதன் வீடு. ப்ளஸ் சனி வந்து அந்த வேகத்தை கட்டுப்படுத்திட்டார். அதை பார்த்து அந்த வீரத்தை அந்த தைரியத்தை கட்டுப்படுத்தி சனி வந்து கேது கூட சேர்ந்து அந்த செவ்வாயை பார்த்ததால அதனுடைய அந்த தைரியம் இல்லாமல் போனது அப்படின்றது. காரகிரகமும் கெட்டு போச்சு, காரகிரகமும் கெட்டு போச்சு, பாவமும் கெட்டு போச்சு. அப்போ மூணாம் இடம் கெட்டு போச்சுன்னு சொல்கிறோம். அப்போ லக்னாதிபதியும் பாதிக்கப்பட்டார். அந்த நம்ம ஏன் இந்த மூணாம் இடத்தை எடுக்கணும்னா, நீங்கள் எந்த தற்கொலை ஜாதகத்தை எடுத்தாலும் அங்கே பாருங்கள், அந்த மூணாம் இடம் தைரியம் அப்படின்றது அந்த ஸ்தானம் பாதிக்கப்பட்டாதான் அந்த தற்கொலை முயற்சி வரும். மூணாம் பாவம் தன்னுடைய முயற்சியால் அவங்க தற்கொலை பண்ணிக்கிறதுன்னு சொல்கிறோம். மூணாம் பாவம் எட்டோட சம்மந்தப்படுது பாருங்க. ஓகேங்களா? அப்போ இந்த அளவும் பாதிக்கப்பட்டுடுச்சு. அப்போ இந்த மூணாம் பாவத்துக்கு வேற என்னெல்லாம் தொடர்பு இருக்கு பாருங்க. ராகு கேதுவோட மிட் பாயிண்ட், ராகு கேதுவோட மிட் பாயிண்ட்ல இது இருக்கு, லக்னாதிபதி இருக்கிறார். ராகு கேதுவோட மிட் பாயிண்ட்ல லக்னாதிபதி இருக்கிறாரு. இந்த செவ்வாய் ராகுவோட பார்வை இங்க இருக்கு. இது யாரு பார்த்தாங்க பாருங்க, சனியும் பார்த்துச்சுன்னு சொன்ன முன்னாடியே குருவோட அந்த நீசம் பெற்ற குருவோட பார்வையும் இருக்கு. குரு யாரு அப்படின்னா இந்த லக்னத்துக்கு பாதகாதிபதி, அவர் நீசம் பெற்று பார்க்கறது. நிறைய மைனஸ் இந்த ஜாதகத்துல இருக்கு, இருந்துகிட்டே இருக்கு பாருங்க. ஓகேங்களா? அவங்க இறக்கும் போது வந்து சுக்கிர தசையில புதன் புத்தி கேது அந்தரம். சுக்கிர தசையில புதன் புத்தி கேது அந்தரம். அப்போ புதன் வந்து எப்படி, புதன் வந்து கேது சாரம் வாங்கிட்டாரு. அப்போ சுக்கிரனும் ரெண்டுமே, அதாவது தசாநாதனும் புத்திநாதனும் ஒரே இடத்துல இருக்கிறாங்க. சுக்கிரனும் கேது சாரம், புதனும் கேது சாரம், இது ரெண்டுமே அது போல ராகு கேதுவோட மிட் பாயிண்ட்ல இருந்து அதனுடைய தசா புத்தியை நடத்துது. அவரு கேதுவோட சாரம் வாங்கினாலும் கேதுவோட அந்தரமும் வேற நடந்துட்டு. கேது பாருங்க 10ல மாந்தி கூட, கேது 10ல மாந்தி கூட. ஓகேங்களா? இப்ப இந்த அமைப்பு எல்லாமே இவங்க இந்த தசாபுத்தி வந்ததால இவங்களுக்கு பாதிப்பு. அவருவே லக்னாதிபதி ஆயிட்டாரு. ராகு கேதுவோட மிட் பாயிண்ட் இப்படி பாதிக்கப்பட்டு தசா புத்திநாதனும் தசாநாதனுமாவே ஆயிட்டாங்க. இவரே 12ஆம் அதிபதி தசை, பாதகாதிபதியோட பாதகத்துல இருக்கிற புதனோட புத்தி, அவரே லக்னாதிபதி. ஓகேங்களா? இந்த காரணங்கள் எப்படி இந்த தசா புத்தி வேலை செஞ்சிருப்பாங்க. சுக்கிர தசையில புதன் புத்தி, அந்த சுக்கிரனும் புதனும் ஒன்னா இருக்கு, ரெண்டு பேரும் ஒரே சாரம் வாங்கியிருக்காங்க. அதனுடைய அந்தரம் கேதோட அந்தரத்திலே நடந்துட்டு இருக்கு. அந்த கேதுவும் எங்க இருந்ததுன்னு பாத்தீங்கன்னா அவரு 10ல இருக்கிறார். லக்னத்துக்கு 10ல கர்மஸ்தானம், அதுவும் மாந்தி கூட, அது சனி பகவான் கூட. அப்ப இந்த அமைப்பு எல்லாமே இவங்களுக்கு வந்து ஒரு அந்த ஆயுள் பலத்தை கொடுக்கல, அந்த நேரம் வந்து அவங்களுக்கு பலமா வேலை செஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றோம். அன்னைக்கு அன்றைய கோச்சாரம் பார்த்தீங்கன்னா குருவும் ராகுவும் மேஷத்தில் இருந்தது. குருவும் ராகுவும் மேஷத்தில் இருந்தது. அப்போ குரு ராகு வந்து குரு வந்து ராகு கூட சேர்ந்து இந்த இடத்த பார்த்துது. முன்னாடி இவங்க ஜாதகத்தில் அஷ்டமத்தில் இருக்கிற குரு லக்கணத்துக்கு 11ல் வந்து அவருடைய பார்வை இந்த இடத்துக்கு இருந்து போச்சுங்க. இந்த இடத்துக்கு இருந்து அந்த விஷயத்தை இன்னும் கொஞ்சம் வளர்த்துட்டார். ஓகேங்களா? அவர் ராகு கூட சேர்ந்து பார்த்தது, ராகு கூட சேர்ந்து இந்த இடத்த வந்து கோச்சாரத்தில் பார்த்துட்டாரு அப்படின்றது அதுவும் ஒரு மைனஸ். அவர் இந்த அளவுக்கு இந்த ஜாதகம், அதாவது ஒரு ஜாதகம் குறைஞ்ச வயசுல இறக்கணும் அப்படின்னா சாதாரணமாக வந்து டிஎன்ஏ ஜோதிட முறையில் வந்து அந்த சனியோட கர்மான்றதை அற்பாயில சொல்லும். சனியோட கர்மா அற்பாயில் அப்படின்போது புனர்பூசம், சுவாதி, அவிட்டம் இந்த நட்சத்திரங்கள் அந்த ஃபேமிலியில் கண்டிப்பாக எந்த ஃபேமிலியில் குறைஞ்ச வயசில் இறந்தவங்க இருந்தாலும் கண்டிப்பாக அந்த குடும்பத்தில் லக்ன புள்ளியோ லக்னாதிபதியோ சந்திரனோ அந்த குடும்பத்தில் கண்டிப்பாக வந்து புனர்பூசம், சுவாதி, அவிட்டம் அப்படின்ற நட்சத்திரத்தில் கண்டிப்பாக இருக்கும். அதுபோல் லக்னாதிபதி பாதிக்கப்பட்டிருப்பார். லக்னாதிபதி பாதிக்கப்பட்டிருந்தாதான் அந்த லக்னம் பலம் இல்லை அப்படின்றதான், பலம் இழந்துட்டாதான் அவங்களுக்கு குறைஞ்ச வயசுல அந்த ஆயுள் முடியுது அப்படின்றது. அதுபோல் அவங்க தற்கொலை பண்ணிக்கிறாங்க அப்படின்னா அங்கே வந்து மூணாம் இடம் தைரியம், அந்த தைரியம் இல்லாததால் தான் அவங்க கோழைத்தனமாக மாறிடுறாங்க. கோழைத்தனமால் தான் அந்த தற்கொலை எண்ணங்கள் வருது. அதுவும் இந்த ஜாதகத்துக்கு ஒரு காரணம் அப்படின்னு சொல்கிறோம். பெரும்பாலுமே லக்னாதிபதி கேது நட்சத்திரம் தான் ஒரு விரக்தியான தன்மை இருக்குங்க. விரக்தியான தன்மை இருக்கும். அதுவும் பாதகத்தில் இருக்குது. அந்த நேரத்தில் அதுவே தசாபுத்தியாக நடந்து கூட இருக்கிற கிரகமும் தசாவாகி அதுவே புத்தியாக இருந்து அதுவே கேதுவோட அந்தரமும் வேற வந்து அந்த கேதுவோட ஸ்டாரில் இருந்ததால் இந்த காலகட்டங்கள் அந்த நிகழ்வு நடந்திருக்குங்க. யாரும் இல்லாத நேரத்தில் அவங்க கயிறால தூக்கு மாட்டிக்கிட்டாங்க அப்படின்றது இந்த ஜாதகத்தோட விதி. இப்படி அந்த நீங்கள் ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கும் போது குறிப்பாக திருமணம் பொருத்தம் பார்க்கும்போது லக்னாதிபதியோட நிலை எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கணும். அப்போ இப்படிலாம் இருந்தால் அவங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லி நான் அதனுடைய தசாபுத்தி நடக்குதான்னு பார்க்கணும். அது ரொம்ப முக்கியங்க. இப்படிலாம் பாதிக்கப்பட்டு அதனுடைய தசாபுத்தி காலங்கள் வரும்போது தான் அந்த நிகழ்வு நடக்குது. தசாபுத்தி இல்லாமல் ஜாதகம் பிறந்ததுலேருந்து இதே போல தானே சுக்கிரனும் புதனும் இவங்களுடைய அந்த 29 வயசு வரைக்கும் அப்படியே தானே இருக்குது. 25 வயசுக்கு மேலே ஆகும், அது வரைக்கும் இதே போல தான் இருக்குது. ஆனால் நிகழ்வு இப்போ தான் நடக்குது அப்படிங்கும்போது அதனுடைய நேரம் தசாபுத்தி வருது. ஓகேங்களா? அதனுடைய தசாபுத்தி வரும்போது தான் நடக்குது. ஓகேங்களா? அதனால எந்த கிரகத்தோட பாதிப்பு இருந்தாலும் அதனுடைய தசாபுத்தி காலங்கள் பக்கத்தில் இருக்குதான்னு பாருங்க, பார்த்து சொல்லுங்க. ஓகேங்களா? அப்படி நீங்கள் எந்த ஜாதகத்தை பார்த்தாலும் லக்னாதிபதியோட நிலை குறிப்பாக திருமண பொருத்தை பார்க்கும்போது அது ரெண்டு பேரோட லக்னாதிபதியோட நிலையும் எப்படி இருக்குன்னு பார்த்து நம்ம எதுவும் நம்ம விதியை மாற்ற முடியாதுங்க. அவங்களுக்கு இந்த நிலையில இருக்கு அப்படின்னு எடுத்து சொல்லிடணும், சொல்லலாம், அவ்வளோதான் நம்ம செய்யலாம். ஓகேங்களா? எதுவுமே வழிகாட்டுறதுக்கு மட்டும்தான் ஜோதிடம். எந்த ஒரு பரிகாரம் செஞ்சும் எந்த விஷயத்த மாற்ற முடியாது. எந்த விஷயத்தையும் இருக்கிற இவரோட ஆயுள் பலம் இல்லை, முன்னாடியே உங்களுக்கு ஒரு பரிகாரம் பண்ணியிருந்தா இவங்களுக்கு ஆயுள் கெட்டியாக இருக்கும் அப்படின்லாம் வாய்ப்பு ரொம்ப கம்மிங்க எனக்கு தெரிஞ்ச வகையில். அதனால் ஜாதகத்தில் என்ன நடக்கணும் இருக்கோ அதெல்லாம் நடக்கும். இப்படி இருக்குது, கவனமாக இருங்க அப்படின்னு அவங்களுக்கு சொல்லலாம் நம்ம. ஓகேங்களா?
மீண்டும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கலாம் நண்பர்களே. நிறைய அது போல் நம்ம உதாரண ஜாதகங்களோட நிறைய வீடியோ நம்மளுடைய Astro Vadalur Durai அப்படின்ற சேனலில் இருக்குது. ஒவ்வொரு நிகழ்வுக்குமே இருக்குது. பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிச்ச விஷயத்த இன்னொருத்தவங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு புது புது விஷயங்கள் கிடச்சிட்டே இருக்கும். அப்போல்லாம் உங்களுக்கு ஏதாவது ஜோதிடம் சம்மந்தப்பட்டது படிக்கணுன்னாலும் நம்ம பேசிக்லேருந்து உயர்நிலை வரைக்கும் எடுத்துருக்குறோம். எல்லா சம்மந்தப்பட்ட சப்ஜெக்ட்டும் இருக்குது. அதாவது திருமண பொருத்தம், சந்திர நாடி, ராகுகேது பற்றி, அதுபோல் வந்து வேலையை பற்றி இருக்குது. அதுபோல் டிஎன்ஏ ஜோதிடம் இருக்குது, கல்வியை பற்றி இருக்குது. எல்லா தலைப்பும் நம்ம வகுப்பு எடுத்திருக்கோம். உங்களுக்கு ஏதாவது வகுப்பு படிக்கலனாலும் நம்மளுடைய வாட்ஸ்அப் எண்ணுக்கு பண்ணலாம். அதுபோல் உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணுனாலும் என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணு 9865550210 அப்படின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு சிறப்பான முறை ஒன்று வழிகாட்டுறது தாங்க. அதனால் வழிகாட்டுறது நம்ம சிறப்பான முறையில் குறைந்த கட்டணத்தில் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். அதனால் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மிக்க நன்றி நண்பர்களே. மீண்டும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கலாம். நன்றி.